ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, பாலிட்டி சப்ஜெக்டில் சிலபஸில் சிலபஸில் கொடுத்துருக்கக்கூடிய அடிப்படை கடமைகள் ஃபண்டமெண்டல் டியூட்டிஸ் டாப்பிக்கில் இருந்து இதுவரைக்கும் tnpsc எக்ஸாம்ஸில் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸில் என்னென்னலாம் கேட்டிருக்காங்கன்னு சொல்லிட்டு மொத்தமாக இந்த ஒரே வீடியோவில் பார்த்துடலாம். சிலபஸில் கொடுத்துருக்கக்கூடிய டாப்பிக்கை நம்ம புக்ஸில் படிக்கிறது மட்டும் இல்லாமல் அந்த டாப்பிக்லேருந்து tnpsc சைடில் ப்ரீவியஸ் இயரில் என்னெல்லாம் கொஸ்டின் கேட்டிருக்காங்கன்னு தெரிஞ்சுக்கிறது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அந்த வகையில் அடிப்படை கடமைகள் டாப்பிக்லேருந்து இது வரைக்கும் என்னென்ன கொஸ்டின்லாம் கேட்டிருக்காங்கன்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் பார்த்துடலாம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், கீழ்கண்ட கூற்றுகளில் சரியானவற்றை தேர்வு செய்க. பின்வரும் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் அடிப்படை கடமைகள் குறித்து வரும் சரியான கூற்றுக்கள் யாவை? ஸோ ஒரு கூற்று கொடுத்துருக்காங்க, நான்கு நான்கு கூற்றுகள். இதில் சரியான கூற்று எதுன்னு சொல்லிட்டு நம்ம ரீட் பண்ணணும். ஒவ்வொன்றா பொறுமையாக ரீட் பண்ணணும். ஸோ ஃபர்ஸ்ட் பாயிண்ட், இந்திய அரசியலமைப்பு சட்டம் உருவாக்கியதிலிருந்து அடிப்படை கடமை ஒரு பகுதியாக இருந்து வருகிறது. செகண்ட் பாயிண்ட், அடிப்படை கடமை இந்திய குடிமகனுக்கு மட்டும் பொருந்தும். தேர்ட் பாயிண்ட், ஸ்வரன் சிங் குழு மூலம் அடிப்படை கடமைகள் ஓர் பகுதியாக அரசியலமைப்பு சட்டத்தில் சேர்க்கப்பட்டது. ஃபோர்த் பாயிண்ட், நீதி பேராணைகள் மூலம் அடிப்படை கடமைகளை நிலைநாட்ட முடியும். ஸோ மொத்தம் நான்கு பாயிண்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ இதற்கான ஆன்சர் என்னென்னா, எது சரி எது தவறுன்னு பார்க்குற பட்சத்துக்கு செகண்ட் மற்றும் தேர்ட் பாயிண்ட் தான் சரி. அடிப்படை கடமை இந்திய குடிமகனுக்கு மட்டும் பொருந்தும், வெளிநாட்டிலிருந்து வர்றவங்களுக்கு அது பொருந்தாது. தேர்ட், ஸ்வரன் சிங் குழு மூலம் அடிப்படை கடமைகள் ஒரு பகுதியாக அரசியலமைப்பு சட்டத்தில் சேர்க்கப்பட்டது. கரெக்ட் தான். ஏன்னா ஃபர்ஸ்ட் பாயிண்ட்டை பாருங்க, இந்திய அரசியலமைப்பு சட்டம் உருவாக்கியதிலிருந்து அடிப்படை கடமை ஒரு பகுதியாக இருந்து வருகிறது. தவறு. அரசியலமைப்பு சட்டம் உருவாக்கும் பொழுது அடிப்படை கடமைன்ற ஒரு பகுதி நமக்கு கிடையாது, லேட்டராக தான் கொண்டு வந்து சேர்த்தாங்க. ஸோ ஃபோர்த் பாயிண்ட் பாருங்கள், நீதி பேராணைகள் மூலம் அடிப்படை கடமைகளை நிலைநாட்ட முடியும். ஸோ இதுவும் தவறு. அப்போ செகண்ட் மற்றும் தேர்டு இந்த ரெண்டு பாயிண்ட் தான் சரி. ஸோ ஆப்ஷனில் பார்த்துக்கிட்டிங்கன்னா ஆப்ஷன் சி இரண்டு மற்றும் மூன்று சரி. ஸோ ஃபர்ஸ்ட் கொஸ்டினுக்கு இரண்டு மற்றும் மூன்று சரி, option C. So next question, கீழ்காணும் விதிகளில் எந்த ஒன்று இந்திய அரசியலமைப்பு அடிப்படை கடமைகளின் வரிசையை சார்ந்தது அல்ல? ஸோ அடிப்படை கடமைகளில் எது வந்து இல்லைன்னு சொல்லி கேட்குறாங்க. ஃபர்ஸ்ட் வந்து அறிவியல் கோட்பாடு, மனிதநேயம், ஆராய்ச்சி மனப்பான்மை மற்றும் சீர்திருத்தம் ஆகியவை ஆகியவற்றை வளர்த்தல். செகண்ட் பாயிண்ட், பொது தேர்தல்களில் வாக்களித்தல். தேர்ட், வன்முறையை கைவிட்டு பொது சொத்துக்களை பாதுகாத்தல். ஸோ லாஸ்ட் ஒன், அரசியலமைப்பிற்கு கீழ்ப்படிந்து அதற்கு மரியாதை அளித்தல். ஸோ இந்த நான்கு பாயிண்ட்க்கு எது சரி எது தவறுன்னு பார்க்குற பட்சத்துக்கு ஆப்ஷன் பி பொது தேர்தலில் வாக்களித்தல் என்பது அரசியலமைப்பு அடிப்படை கடமைகளின் வரிசையை சார்ந்தது அல்ல.
இது ஆன்சர். ஸோ அடுத்து தேர்ட் ஒன், குடிமக்களின் அடிப்படை கடமைகள் தொடர்பான வர்மா குழுவின் அறிக்கை ஒப்படைக்கப்பட்ட ஆண்டு எது? குடிமக்களின் அடிப்படை கடமைகள் தொடர்பாக வர்மா குழுவின் அறிக்கை ஒப்படைக்கப்பட்ட ஆண்டு எது? ஸோ ஆன்சர் வந்துட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது. ஸோ இதே கொஸ்டின் ஆல்ரெடி கேட்டிருக்காங்க. ஸோ இதே கொஸ்டினை வேறு டைப்பில் எப்படி கேட்கலான்னா, குடிமக்களின் அடிப்படை கடமைகள் தொடர்பாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு எந்த குழுவின் அறிக்கை சமர்க்க சமர்ப்பிக்கப்பட்டதுன்னு கூட கேட்கலாம். வர்மா குழுவின் அறிக்கை. ஸோ நெக்ஸ்ட் கொஸ்டின், இரண்டாயிரத்தி ரெண்டா இரண்டாம் ஆண்டு எண்பத்தி ஆறாம் அரசியல் சாசன திருத்த சட்டம் மூலமாக சேர்க்கப்பட்ட அடிப்படை கடமையை கண்டறிக. ஸோ அடிப்படை கடமை வந்துட்டு இரண்டாயிரத்தி இரண்டில் எண்பத்தி ஆறாவது சட்ட திருத்தத்தின் மூலமாக ஒரு அடிப்படை கடமை சேர்த்திருக்காங்க. அது என்னன்னு கேட்குறாங்க. ஆப்ஷன் ஏ தேசிய கொடியை மதித்தல், ஆப்ஷன் பி நமது நாட்டை பாதுகாத்தல், ஆப்ஷன் சி அறிவியல் உணர்வை மேம்படுத்துதல், ஆப்ஷன் டி ஆறு முதல் பதினான்கு வயது குழந்தைகளுக்கான கல்வி கற்கும் வாய்ப்பு வழங்குதல். ஸோ எக்ஸாமுக்கு நல்லா படிக்கிற எல்லாருக்குமே தெரியும், ஆப்ஷன் டி தான் அதுக்கான ஆன்சர். ஆறு முதல் பதினான்கு வயது குழந்தைகளுக்கான கல்வி கற்கும் வாய்ப்பு வழங்குதல் தான் இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு எண்பத்தி ஆறாவது சட்ட திருத்தத்தின் மூலமாக அடிப்படை கடமையாக சேர்த்திருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட், இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் எந்த அம்சம் ஒவ்வொரு இந்திய குடிமகனையும் அறிவியல் மனப்பாங்கு, மனிதநேயம், ஆய்ந்தறியும் வேட்கை, சீர்திருத்தம் ஆகியவற்றை வளர்த்து கொள்ள வேண்டும் என்று வலியுறுத்துகிறது? ஸோ ஆப்ஷனை பாருங்கள். அடிப்படை கடமைகள், அடிப்படை உரிமைகள், அரசு கொள்கையினை நெறிப்படுத்தும் கோட்பாடுகள், முகவுரை. ஸோ இந்த கொஸ்டினுக்கு வந்துட்டு நம்ம பொறுமையாக ரீட் பண்ணாலே நமக்கு புரிஞ்சுக்கிற மாதிரி தான் இருக்குது. ஆன்சர் வந்துட்டு ஆப்ஷன் ஏ அடிப்படை கடமைகள். ஸோ நெக்ஸ்ட், அடிப்படை கடமைகளை பற்றி கீழ்காணும் வாக்கியங்களில் எவை தவறானவை? ஆப்ஷன் ஏ இந்திய அரசியல் சாசனத்தின் பத்து அடிப்படை கடமைகளை அறிமுகப்படுத்த ஸ்வரன் சிங் குழு பரிந்துரைத்தது. நெக்ஸ்ட், இந்திய அரசியல் சாசனத்தில் உள்ள அடிப்படை கடமைகள் கருத்து சோவியத் நாட்டிலிருந்து பெறப்பட்டது. அடிப்படை கடமைகளை நாற்பத்தி ரெண்டாவது திருத்தச் சட்டம் அறிமுகப்படுத்தியது. நெக்ஸ்ட், அவை சட்டத்தால் செயல்படுத்தப்படுகின்றன. இந்த நாலு ஆப்ஷனில் எது தவறானதுன்னு கேட்டிருக்காங்க. ஆன்சர் வந்துட்டு ஆப்ஷன் ஏ இந்திய அரசியல் சாசனத்தின் பத்து அடிப்படை கடமைகளை அறிமுகப்படுத்த ஸ்வரன் சிங் குழு பரிந்துரைத்தது பரிந்துரைத்தது அப்படின்னு சொல்றது தவறு. ஸோ நெக்ஸ்ட், அடிப்படை கடமைகளை பற்றிய பின்வரும் சொற்றொடர்களில் எவை சரியானவை? ஸோ மூன்று பாயிண்ட் கொடுத்துருக்காங்க, அது எது சரின்னு கேட்குறாங்க. ஃபர்ஸ்ட் ஒன், ஆறு முதல் பதினான்கு வயது உள்ள குழந்தைகளுக்கு இலவச மற்றும் கட்டாய கல்வி கொடுத்தல். செகண்ட் பாயிண்ட், பொது சொத்தை பாதுகாத்தல். தேர்ட் ஒன், அறிவியல் மனப்பாங்கினை வளர்த்து கொள்ளல். ஸோ இதில் எது சரியானதுன்னு கேட்டிருக்காங்க. மூன்றுமே சரியானது தான். ஸோ மூன்றுமே சரின்னு வந்துட்டு ஆப்ஷன் டியில் இருக்குது. ஆன்சர் வந்துட்டு ஆப்ஷன் டி, ஒன்று, இரண்டு மற்றும் மூன்று சரி. ஸோ நெக்ஸ்ட், கீழ்கண்டவற்றுள் எது ஒரு குடிமகனின் கடமை அல்ல அப்படின்னு கேட்டிருக்காங்க. நான்கு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. எது கடமை அல்ல அப்படின்னு பார்க்கணும். ஃபர்ஸ்ட் ஒன்று, அரசியலமைப்புக்கு ஏற்ப நடந்து அதனுடைய கோட்பாடுகள், நிறுவனங்கள், தேசிய தேசிய கொடி மற்றும் தேசிய கீதம் ஆகியவற்றை மதித்து நடத்தல். எஸ், இது ஒரு அடிப்படை கடமை தான். செகண்ட், இந்தியாவின் இறையாண்மை, ஒற்றுமை, ஒருமைப்பாடு ஆகியவற்றை பேணி பாதுகாக்க வேண்டும். இதுவும் தான். ஸோ ஆப்ஷன் சி, தேவைப்படும் போது எல்லாம் நாட்டை பாதுகாப்பதும் நாட்டுக்கு சேவை செய்ய வேண்டும். ஓகே. ஃபோர்த் ஒன், கட்டாய இராணுவ சேவை செய்ய வேண்டும். எஸ், இதுதான் தப்பு. ஸோ இது வந்து அடிப்படை கடமையில் வரல. ஸோ ஆன்சர் வந்துட்டு ஆப்ஷன் டி, கட்டாய இராணுவ சேவை செய்ய வேண்டும் அப்படின்றது அடிப்படை கடமை கிடையாது. ஸோ நெக்ஸ்ட், இந்திய குடிமக்களின் அடிப்படை கடமைகள் டேஸில் சேர்க்கப்பட்டுள்ளன. ஆப்ஷனை பாருங்கள். அரசியலமைப்பு பகுதி ஒன்று, பகுதி இரண்டு, பகுதி மூன்றுலையே, பகுதி நான்குலையே. ஸோ வந்துட்டு ஆன்சர் வந்து இந்திய குடிமக்களின் அடிப்படை கடமைகள் என்பது அரசியலமைப்பின் பகுதி நான்கு பிரிவு ஏ அதில் தான் சேர்த்துருக்காங்க. So option D. So next, இந்திய அரசியலமைப்பில் எந்த விதிகளில் அடிப்படை கடமைகள் கொடுக்கப்பட்டுள்ளன? ஸோ பகுதி பார்த்துட்டோம். அடுத்து விதி விதி கேட்குறாங்க. இந்திய அரசியலமைப்பில் எந்த விதிகளில் அடிப்படை கடமைகள் கொடுக்கப்பட்டுள்ளன? ஸோ ஆப்ஷன்ஸ் பாருங்கள். விதி பன்னிரெண்டு முதல் முப்பத்தி ஐந்து வரை, விதி ஐம்பத்தி ஒன்று ஏ, விதி முப்பத்தி ஆறு முதல் ஐம்பது வரை, விதி பத்தொன்பது. ஸோ இதுக்கான கரெக்டான ஆன்சர் வந்துட்டு விதி ஐம்பத்தி ஒன்று பிரிவு ஏ, ஆப்ஷன் வந்து பி இதுதான் கரெக்டான ஆன்சர். ஸோ நெக்ஸ்ட், அடிப்படை கடமைகள் பற்றி பரிந்துரைக்க அமைக்கப்பட்ட குழுவினை குறிப்பிடுக. அடிப்படை கடமைகள் பற்றி பரிந்துரைக்க அமைக்கப்பட்ட குழுவினை குறிப்பிடுக. ஸோ ஆப்ஷனை பாருங்கள். வி கே சர்மா குழு, சந்தானம் குழு, ஸ்வரன் சிங் குழு, பல்வந்தராய் மேத்தா குழு. ஸோ இந்த ஸ்வரன் சிங் குழு மூலம் தான் அடிப்படை கடமைகள் பற்றி பரிந்துரைக்க அமைக்கப்பட்ட குழு. ஸோ நம்ம இந்த வீடியோவிலேயே இந்த ஸ்வரன் சிங் குழு பற்றி மூன்றாவது முறையாக பார்க்குறோம். ஸோ ஆப்ஷன் வந்துட்டு சி தான் கரெக்டான ஆன்சர். ஸோ நெக்ஸ்ட், சட்டப்பிரிவு ஐம்பத்தி ஒன்று ஏ பிரிவு பி வகுத்துரைப்பது என்னன்னு கேட்டிருக்காங்க. ஸோ ஆப்ஷன்ஸ் பாருங்கள். நமது கலப்புருவான பண்பாட்டின் வளர்மார்ந்த வளமார்ந்த மரபு செல்வத்தை மதித்து பாதுகாத்தல். ஆப்ஷன் பி, அறிவியலார்ந்த உள்ள உளப்பாங்கு, மனிதநேயம், ஆய்ந்து தெளிந்து சீர்திருத்தும் ஆர்வம் ஆகியவற்றை வளர்த்தல். ஆப்ஷன் சி, வேண்டுங்கால் நாட்டினை காத்தல் மற்றும் நாட்டுப்பணி ஆற்றுதல். ஆப்ஷன் டி, இந்திய நாட்டின் இறையாண்மை, ஒற்றுமை, ஒருமைப்பாடு ஆகியவற்றை ஓங்கச் செய்து ஓம்பிக் காத்தல். ஸோ நாலு ஆப்ஷனில் சட்டப்பிரிவு ஐம்பத்தொன்று ஏ பிரிவு பி வகுத்துரைப்பது என்னென்னா ஆப்ஷன் பி, அறிவியலார்ந்த உளப்பாங்கு, மனிதநேயம், ஆய்ந்து தெளிந்து சீர்திருத்தும் ஆர்வம் ஆகியவற்றை வளர்த்தல். இது வந்து பன்னிரெண்டாவது கேள்விக்கான ஆப்ஷன் பி தான் கரெக்டான ஆன்சர். ஸோ நெக்ஸ்ட், அடிப்படை கடமைகள் பற்றிய அரசியலமைப்பில் எந்த பகுதியில் கொடுக்கப்பட்டுள்ளன? ஆப்ஷன் ஏ பகுதி இரண்டு, ஆப்ஷன் பி பகுதி மூன்று, ஆப்ஷன் சி பகுதி நான்கு, ஆப்ஷன் டி பகுதி நான்குல பிரிவு ஏ. ஸோ இது ஆல்ரெடி நம்ம பார்த்துருக்கோம் இந்த வீடியோவிலேயே. ஸோ கரெக்டான ஆன்சர் வந்து பகுதி நான்கு பிரிவு ஏ. அடிப்படை கடமைகள் பற்றி அரசியலமைப்பில் குறிப்பிடப்படும் பகுதி நான்கு பிரிவு ஏ.
ஸோ நெக்ஸ்ட், அடிப்படை கடமைகள் பற்றி கீழ்கண்ட கூற்றுகளில் எவை சரியானது அப்படின்னு கேட்குறாங்க. நான்கு கூற்று கொடுத்துருக்காங்க, எது சரி தப்புன்னு கேட்குறாங்க. நம்ம கூற்று போய் பார்த்துருவோம். ஃபர்ஸ்ட் ஒன், உரிமைகளை அனுபவிக்கின்ற குடிமக்களுக்கு அவர்களின் கடமைகள் பற்றிய நினைவூட்டலாக இது அமைந்துள்ளது. இரண்டாவது பாயிண்ட், தேச விரோதிகளுக்கு ஒரு எச்சரிக்கையாக இது அமைந்துள்ளது. மூன்றாவது பாயிண்ட், குடிமக்களுக்கு ஊக்கத்தின் ஆதாரமாகவும் அவர்களிடம் ஒழுங்கை மேம்படுத்துமாறும் இது அமைந்துள்ளது. ஃபோர்த் பாயிண்ட், இது சட்டத்தின் மூலம் நிலைநாட்டக்கூடியது. ஸோ இதுக்கான கரெக்டான ஆன்சர் பார்த்துட்டா நான்குமே சரிதான். ஸோ ஆப்ஷன் டி அனைத்தும் சரியானது. ஸோ நெக்ஸ்ட், அடிப்படை கடமைகள் குறித்து கீழ்காணும் எந்த சொற்றொடர்கள் சரியானவை? ஃபர்ஸ்ட், அடிப்படை கடமைகள் அரசியலமைப்பின் விதி ஐம்பத்தி ஒன்று ஏயில் கொடுக்கப்பட்டுள்ளது. சரிதான். நெக்ஸ்ட், பதினொன்றாவது அடிப்படை கடமையை எண்பத்தி ஆறாவது சட்ட திருத்தம் இரண்டாயிரத்தி இரண்டால் பட்டியலில் சேர்க்கப்பட்டுள்ளது. தேர்ட், அறிவியல் மனப்பான்மையை வளர்த்தல் ஒரு அடிப்படை கடமை அல்ல அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது பார்த்தாலே தெரியுது, அறிவியல் மனப்பான்மையை வளர்த்தல் என்பது ஒரு அடிப்படை கடமை தான், இங்கே அல்லன்னு கொடுத்துருக்காங்க. ஸோ மூணு மூன்றாவது பாயிண்ட் தவறு. ஸோ ஒன்று மற்றும் இரண்டு சரி. அந்த வகையில் ஆப்ஷன் பார்த்துட்டிங்கன்னா ஆப்ஷன் சி தான் கரெக்டான ஆன்சர். நெக்ஸ்ட், அடிப்படை கடமைகள் அரசியலமைப்பில் சேர்க்க பரிந்துரை செய்தது. இது ஃபோர் நான்காவது தடவை இது இது ஒரே கேள்வியை பார்க்குறோம். அடிப்படை கடமைகள் அரசியலமைப்பில் சேர்க்க பரிந்துரை செய்தது எதுனா ஷா ஆணையம், சந்தானம் கமிட்டி, நிர்வாக சீர்திருத்த ஆணையம், ஸ்வரன் சிங் குழு. ஸோ ஆன்சர் வந்து ஸ்வரன் சிங் குழு, ஆப்ஷன் டி. ஸோ நெக்ஸ்ட், அடிப்படை கடமைகள் பற்றிய கீழ்கண்ட கூற்றுகளில் எவை சரியானவை? அடிப்படை கடமைகள் சட்டத்தால் வலியுறுத்தி நடைமுறை நடைமுறைப்படுத்தப்படத்தக்கவை. அடிப்படை கடமைகள் மக்களாட்சியை சமநிலைப்படுத்த உதவுகின்றன. அடிப்படை கடமைகளை சில அறமுறையானவை மற்றும் பல குடியியல் சார்ந்த கடமைகளாகும். ஸோ இந்த மூன்று பாயிண்டில் சரியான ஆன்சர் எதுனா இரண்டு மற்றும் மூன்று தான் சரியானது. ஸோ அந்த வகையில் ஆப்ஷன் பி தான் சரியானது. அடிப்படை கடமைகளில் இது வரைக்கும் tnpsc எக்ஸாமில் ப்ரீவியஸ் இயரில் என்னென்ன கொஸ்டின்லாம் கேட்டிருக்காங்களோ மொத்தமாக பார்த்துட்டோம். ஸோ இதே மாதிரி ஒவ்வொரு டாப்பிக்லேயும் இருந்தும் ப்ரீவியஸ் இயரில் என்னென்ன கொஸ்டின்லாம் கேட்குறாங்கன்னு அடுத்தடுத்த வீடியோ பதிவுகளை சந்திக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கணும்னு நம்புகிறோம். ஸோ இந்த வீடியோ பற்றின உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட்லாம் சொன்னீங்கன்னா நாங்கள் எங்களை அப்டேட் பண்ணிக்கிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Thanks.